அன்பு நேயர்களே வணக்கம். இன்று குரோதி வருடம் சித்திரை இருபத்தி மூணாம் நாள், மே மாதம் திங்கட்கிழமை, ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்று மாதாந்திர சிவராத்திரி சுப முகூர்த்தம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது வரை, குளிகை மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று வரை, யமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேசலக்கணம், இருப்பு ஒன்று, நாளிகை எட்டு வினாடி. சூரிய உதயம் அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்கள். கரணன் ஒன்பது முதல் பத்து முப்பது வரை காலையில். திதி இன்று பிற்பகல் ஒன்று இருபத்தைந்து வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று மாலை நான்கு முப்பத்தொன்பது வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. இன்றைய நாமயோகம் அதிகாலை இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை விஸ்வகம்பம், பின்பு இரவு பதினொன்று நாற்பத்தெட்டு வரை பிரீத்தி, பின்பு ஆயுஷ்மான். கரணம் அதிகாலை இரண்டு முப்பத்தி நாலு வரை கரசை, பின்பு பிற்பகல் ஒன்று இருபத்தைந்து வரை வனிசை, பின்பு பத்திரை. அமிர்தாதி யோகம் அதிகாலை ஐந்து ஐம்பத்தி நாலு வரை அமிர்த யோகம், அதனைத் தொடர்ந்து சித்த யோகம். சந்திராஷ்டமம் ஆயிலியம் மற்றும் மகம் இரண்டு நட்சத்திரங்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். இன்றைய ராசி பலன்: மேசம் சுபம், ரிஷபம் இன்பம், மிதுனம் முயற்சி, கடகம் சாந்தம், சிம்மம் நலம், கன்னி வெற்றி, துலாம் நட்பு, விருச்சிகம் உயர்வு, தனுசு புகழ், மகரம் போட்டி, கும்பம் பெருமை, மீனம் ஊக்கம். இன்றைக்கான எழுச்சி வாக்கியம்: அமைதியாய் இருப்பவன் முட்டாள் என்று எண்ணிவிடாதே, பேசுபவனை விட கேட்பவனே புத்திசாலி. இனி இன்றைய ராசி பலன்களை சற்று விரிவாக பார்க்கலாம். மேச ராசி, நினைத்த பணிகளில் அலைச்சல் ஏற்படும். திடீர் பயணங்களால் சோர்வு உண்டாகும். ஆடம்பர பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். பூர்வீக விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் மத்தியமான லாபம் கிடைக்கும். அலுவலக பணிகளில் இழுபறி உண்டாகும். சுபம் நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். அஸ்வினி அலைச்சல் ஏற்படும். பரணி சிந்தித்து முடிவெடுக்கவும். கிருத்திகை மத்தியமான நாள். ரிஷபராசி நேயர்களே, பேச்சுகளால் ஆதாயம் அடைவீர்கள். பெற்றோர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். கடன் பிரச்சனைகள் குறையும். பொது காரியங்களில் ஈடுபாடு ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். வரவுகளில் இருந்து வந்த தாமதம் விலகும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் மதிப்பு உயரும். இன்பம் நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். கிருத்திகை ஆதாயகரமான நாள். ரோகிணி முன்னேற்றம் உண்டாகும். மிருக சீரிசியம் மதிப்பு உயரும்.
மிதுனராசி நேயர்களே, மனதில் நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். உறவினர்களின் சந்திப்புகள் உண்டாகும். வீடு வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். சமூக பணிகளில் உயர் பொறுப்பு கிடைக்கும். வியாபார இடமாற்றம் குறித்த எண்ணங்கள் மேம்படும். சக ஊழியர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். முயற்சிகளுக்கு உண்டான வெற்றி கிடைக்கும். முயற்சி மேம்படும் நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிருகசீரிஷம் சந்திப்புகள் உண்டாகும். திருவாதிரை பொறுப்புகள் கிடைக்கும். புனர்பூசம் வெற்றிகரமான நாள். கடகராசி நேயர்களே, கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். உழைப்பிற்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாக அமையும். தவறிய சில முக்கிய ஆவணங்கள் திரும்ப கிடைக்கும். வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் திருப்பம் ஏற்படும். சாந்தம் நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். புனர்பூசம் வேறுபாடுகள் விலகும். பூசம் உதவிகள் சாதகமாகும். ஆயில்யம் திருப்பம் ஏற்படும். சிம்மராசி நேயர்களே, திட்டமிட்ட பணிகளில் தாமதம் உண்டாகும். எதிலும் கோபமின்றி மற்றவர்களின் கருத்துக்களை கேட்கவும். உடனிருப்பவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிட வேண்டாம். வியாபார அலைச்சல்களால் ஒருவிதமான பதட்டம் ஏற்படும். பணிகளில் அனுகூலமற்ற சூழல் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் பொறுமையுடன் செயல்படும் சஞ்சலம் நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகம் தாமதம் உண்டாகும். பூரம் பதட்டமான நாள். உத்திரம் பொறுமை வேண்டும். கன்னிராசி நேயர்களே, பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். ஆடம்பர பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்களின் அறிமுகம் உண்டாகும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு அமையும். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திரம் ஆர்வம் ஏற்படும். அஸ்தம் சாதகமான நாள். சித்திரை நம்பிக்கை பிறக்கும். துலாம் ராசி நேயர்களை, எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். நண்பர்களால் அலைச்சல் உண்டாகும். அரசு காரியங்களில் அனுகூலம் ஏற்படும். வழக்குகளில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். அதிரடியான செயல்களின் மூலம் மாற்றம் ஏற்படும். பணி சார்ந்த முயற்சிகள் கைகூடும். மனதளவில் சஞ்சலமான சிந்தனைகள் ஏற்படுவது குறையும். நட்பு மேம்படும் நன்னாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். சித்திரை உதவிகள் கிடைக்கும். சுவாதி அனுகூலம் ஏற்படும். விஷாகம் மாற்றம் பிறக்கும்.
விருச்சிக ராசி நேயர்களே, குடும்பத்தின் வசதிகளை மேம்படுத்துவீர்கள். எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். உடன் இருப்பவர்களின் சுய ரூபம் வெளிப்படும். நண்பர்களின் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பை திருப்தி தரும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பதற்றமான சூழல் மறையும். புதிய கனவுகள் பிறக்கும். உயர்வு நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். விசாகம் சிக்கனமாக செயல்படவும். அனுசம் மகிழ்ச்சியான நாள். கேட்டை கனவுகள் பிறக்கும். தனுசு ராசி நேயர்களே, குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஆதரவு கிடைக்கும். வாடிக்கையாளர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். சக ஊழியர்கள் உதவியாக இருப்பார்கள். முயற்சிக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். புகழ் நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். மூலம் ஆசைகள் நிறைவேறும். பூராடம் புரிதல் உண்டாகும். உத்திராடம் மதிப்பு கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, சூழ்நிலை அறிந்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்களின் நலனில் கவனம் வேண்டும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை விலகும். புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். அலுவலக பணிகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். போட்டி நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திராடம் முடிவுகள் பிறக்கும். திருவோணம் மந்த நிலை விலகும். அவிட்டம் திறமைகள் வெளிப்படும். கும்பராசி நேயர்களே, உடன்பிறப்புகளிடம் அனுசரித்து செல்லவும். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணையால் சில நெருக்கடிகள் தோன்றி மறையும். வியாபார பணிகளில் மத்தியமான லாபம் கிடைக்கும். தந்தை வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். பொறுமை வேண்டிய நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அவிட்டம் அனுசரித்து செல்லவும். சதயம் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பூரட்டாதி வேறுபாடுகள் விலகும். மீனராசி நேயர்களே, நபர்களின் நன்மை அறிந்து பழகவும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபார ரகசியங்களில் கவனம் வேண்டும். எதிலும் விழிப்புணர்வுடன் செயல்படவும். சக ஊழியர்களால் அலைச்சல் ஏற்படும். கடன் சார்ந்த விஷயங்களில் பொறுமையுடன் இருக்கவும். ஊக்கம் நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். பூரட்டாதி கவனம் வேண்டும். உத்திராடதி அலைச்சல் வேண்டும். ரேவதி பொறுமையுடன் இருக்கவும். அன்பு நேயர்களே, இது போன்ற ராசி பலன்கள், ஆன்மீக தகவல்கள் அனைத்தும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனல்களை தொடர்ந்து பாருங்கள்.
THINO TRAVELER YouTube சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.